மிதுன ராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு பலனை தரும்? உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறார். இதனால் வேலை பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஜென்மத்துக்குன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வர்றார். அதனால் பொருளோடு சேர்ந்த மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு தகுந்த பொருளும் நமக்கு கூடும். இந்த பொருள் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஜென்மத்தில் வரும்போது இடமாற்றம் ஏற்படுங்கிற ஒரு வழக்கத்தை அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க குரு பெயர்ச்சியில். அப்போ இடமாற்றங்கிறது உங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணுங்கிறது தான் இதில் உள்ள ஒரு தாத்பரியம். எதை புரிஞ்சுங்க, சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுனு நாம் சந்திச்சு தான் ஆகணும். இப்போ அதனால் என்ன ஆகிடும், நமக்கு ஏதாவது பொருளாதார வீழ்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. பொருளாதார வீழ்ச்சிக்கு இடமே கிடையாது. எப்போதுமே கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த ஷார்ட் டெம்பரை குறைச்சிக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பலனை இன்னும் கூட்டி கொடுக்கும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். மிதுன ராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு பலனை தரும்? உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறார். இதனால் வேலை பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஜென்மத்துக்குன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வர்றார். இப்போ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன ஆகிடும்னா, மிதுன ராசிக்கு ஏழு பத்துக்கு வேண்டியவர். அதாவது ஏழாம் வீடுங்கிறது மிதுன ராசிக்கு தனுசு, பத்தாம் வீடு என்பது மீனம். இது ரெண்டுத்துக்கும் உரியவர் பகவான் குரு. குரு பகவான் ராசியில், அதாவது மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. இருந்தார் என்ன ஆகும் அப்படின்னா, ஒத்துப்போகாத மனோநிலையில் கணவன் மனைவி, அதுக்கடுத்தது பொருள் விரயங்கள், எதிர்பார்க்கிறத விட அதிக செலவு சிச்சோம், எது அதிக செலவுக்கு நம்ம வந்து ஆளாயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணோட்டங்கள், அதுக்கடுத்தது குறைவான விலையில் வாங்கக்கூடிய பொருளை அதிகமான விலை கொடுத்து வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் கடந்த ஆண்டு இருந்தது. இப்போ நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அதெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு அனுகூலத்தை தரணும். இன்கேஸ் அந்த மாதிரியான சூழல்லேருந்து விடுபடுறதுக்கு இடமாற்றம்ங்கிறது ஒன்று தேவையாக இருக்குது. இடமாற்றத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றம்னா என்ன, இருக்கிற வீட்டை விட்டு இன்னும் வீட்டுக்கு போகிறதா? அது இல்லை. வேலை பளு இருந்த இடத்துலேருந்து வேலை குறைவான இடத்துக்கு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், இதற்கான சூழல் உருவானா அது நம்ம ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மன தயாராக இருக்கணுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அதனால் ஒரு ஜென்மத்தில் வரும்போது ஒரு இடப்பெயர்ச்சி உண்டுன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த இடப்பெயர்ச்சி அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எல்லாருக்கும் அது அப்ளிகபிள் ஆகுமாங்கிற அடுத்த கேள்வி வரும். சொந்த வீட்டில் இருக்கிறவர் அடுத்த வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கிறவர் இன்னும் கொஞ்சம் வசதி வேணும்னு வாடகை வீட்டுக்கு போகலாம், இன்னும் கொஞ்சம் சௌரியம் வேணும்னு வாடகை வீட்டுக்கு போகலாம். அதற்கான சூழ்நிலையை உருவாக்கும் மிதுன ராசிக்கு உருவாக்கித்தான் ஆகணுமாங்கிறது கேள்விக்கு இடம் இல்லை. ஆனால் வாய்ப்புகள் உண்டு. அப்படி வாய்ப்புகள் வந்தால் நீங்கள் அதை இடம் மாறிக்கலாம். மாறினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
இடம் மாறலைன்னா அதுக்காக ஒன்றும் தொந்தரவு இல்லை. வேறு ஏதாவது நாங்கள் ஒரு சரீரத்தில், அதாவது குறிப்பாக ராசியிலே இருக்கிறதுனால மட்டும் ஒரே ஒரே பலன்கள் ஒரே ஒரே மாதிரி தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. இடப்பயிற்சிகள்ங்கிறது உண்டுங்கிறது நம்ம சொல்லுவோம். அந்த இடப்பயிற்சிகள் இதில் தானா அப்படின்றது வேலையில் இருந்தால் மட்டும் இடப்பயிற்சியா? இல்லை. அந்த இடம் மாறி இருக்கக்கூடிய பதவி மாறக்கூடிய வாய்ப்புகள், இந்த நாற்காலியிலேருந்து அடுத்த நாற்காலி போகக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கூட நடக்கலாம். அதிலெல்லாம் இப்படி தான் நடக்கணுன்ற மாதிரிலாம் இல்லை. ஆனால் சுகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சுகத்துக்காக இத்தனை நாள் மட்டும் இருந்த ஏக்கங்கள்லாம் குறைஞ்சி இப்போ சுகங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவான ஒரு இடத்துக்கு வந்துடலாம். பொதுவாக இந்த மிதுன ராசி என்பர்கள் எப்போதுமே கல்வி, கல்வி சார்ந்த ஒரு மனோநிலையில் இருக்கணும். அதுக்கடுத்தது தொழில், தொழில் சார்ந்த நிறைய அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மிதுன ராசி என்பவர் தான் இருப்பாங்க. நிறைய கல்வி நிலையில் இருக்கிறவங்க, நிறைய கல்வித்துறை சார்ந்தவர்கள்ட்ட இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் எழுத்தராக இருப்பாங்க, டாக்குமெண்ட் ரைட்டராக இருப்பாங்க, ஆஃப்டர் that இன்னும் ஆடிட்டராக இருப்பாங்க. இது மாதிரி துறையில் இருக்கக்கூடிய நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இருக்காங்க. மற்ற ராசி இருக்க மாட்டாங்களான்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இந்த ராசி மேஜராக இருப்பாங்கன்னு சொல்கிறது தான். அந்த இருக்கிறது நல்லதானா? தாராளமாக இருக்கிறது நல்லது. அந்த துறையில் அவங்க சாதிப்பாங்களா? சாதிப்பாங்க, அதுலேயும் குறையில்லை. அப்போ சாதிக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தாராளமாக நல்லா இருக்கும். தாராளமாக நல்லா இருக்குன்னா பொருளாதாரத்தில் சொல்கிறீங்களா இல்லை மகிழ்ச்சியில் சொல்கிறீங்களாங்கிற ஒரு கேள்வி வரும். மகிழ்ச்சி இருந்தால் தானே பொருளாதாரம், பொருளாதாரம் தானே மகிழ்ச்சி. ஒன்றோட ஒன்று தொடர்புடையது, ஒன்று இல்லாமல் ஒன்று வராது. அதனால் பொருளோடு சேர்ந்த மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு தகுந்த பொருளும் நமக்கு கூடும். இந்த பொருள் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரே ஒரு என்னென்னா, ஜென்மத்தில் வரும்போது இடமாற்றம் ஏற்படுங்கிற ஒரு வழக்கத்தை அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க குரு பயிற்சியில். அப்போ இடமாற்றங்கிறது உங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணுங்கிறது தான் இதில் உள்ள ஒரு தாத்பரியம். எதை புரிஞ்சுங்க. அதனால் இளைய நிலைப்பாடுங்கிறது வருடா வருடம் குரு பயிற்சி மாறிட்டே தான் இருக்கும். வருடா வருடம் வரும்போது பன்னெண்டில் இருக்கிற சரீரம் ச ஜென்மத்தில் ஜென்மத்திலேருந்து அடுத்த குடும்பத்தில் வருவார், குடும்பத்தில் வந்து அடுத்த மூணில் போவார். ஸோ அது வழக்கமாக நடந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலன் இருக்கும். அப்போ போன வருஷம் இந்த வருமானம் இந்த வருஷம் இல்லையே, இந்த வருஷம் இந்த வருமானம் அடுத்த வருஷம் இருக்குமாங்கிற சந்தேகம் வர்றதுங்கிறது வழக்கமான ஒன்று. அதனால் அதெல்லாம் இருக்கக்கூடாதா இருக்கலாமா அப்படிங்கிறத விட இதெல்லாம் வந்து இந்த குரு பயிற்சியில் நடக்குங்கிறது சொல்கிறவர் ஜோசியர், அவ்வளோதான். அப்போ நான் அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுனு நாம் சந்திச்சு தான் ஆகணும். இப்போ அதனால என்ன ஆகிடும், நமக்கு ஏதாவது பொருளாதார வீழ்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. பொருளாதார வீழ்ச்சிக்கு இடமே கிடையாது. பொருளாதார வளர்ச்சி உண்டு, அதில் டவு டவுட்டே வேண்டாம். அந்த வளர்ச்சியை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதில் வந்து தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அந்த நிலைப்பாடை நீங்கள் சரியாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஏன்னா சரீரம் நமக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும். சரீரங்கிறது எப்படின்னா நம்மளுடைய மனசை பொறுத்து தான் நம்ம சரீரம் ஒத்துழைப்பு தரும். மனசு உங்களுக்கு வந்து ப்ளசண்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சரீரம் உங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுடைய பாடி உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மனசை நீங்கள் ஆள வேண்டிய கட்டாயம் இருக்கும். மனசை ஆளக்கூடியது என்னென்னா மனசில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், சந்தோஷமான எண்ண எண்ணோட்டம் உள்ள மக்கள்கிட்ட பழகிறது. அது யாராக வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய நண்பராக இருக்கலாம், உங்களுடைய உறவினராக இருக்கலாம், ஏ உங்களுடைய குடும்ப அங்கத்தினராக உங்களுடைய பையன், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பெண், இந்த மாதிரியோடு இருக்கலாம். ஆக மகிழ்ச்சியான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு மகிழ்ச்சியாக நாம் இருக்க கற்றுக்கணும். இதுதான் உண்மை. அது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய கோபங்களை குறைக்கணும்.
நம்மளுடைய கோபங்களை குறைக்கணும். எப்போதுமே கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த ஷார்ட் டெம்பரை குறைச்சிக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பலனை இன்னும் கூட்டி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆக இதெல்லாம் வந்து சரீரம் அப்படிங்கும்போது ஜென்ம ராசினாலே சரீரம் தான். அப்போ குரு பகவான் உட்கார்றார். அவர் யாருக்குரியவர்? ஏழு பத்துக்கு வேண்டியவர். ஏழு பத்துனா என்ன? கலத்தரஸ்தானம். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம். கலத்தரஸ்தானங்கிறது ஜீவனஸ்தானத்தோடு சேர்ந்து தொடர்புடையதாக இருக்குது. அப்போ ஜீவனம் நடத்துறதுக்கு கலத்தரம் கோஆப்ரேட் பண்ணணும். கலத்தரம்னா மனைவி, மனைவினா கணவன். இவங்களோட ஒன்னோட ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது ஒருத்தருடைய அவஸ்தைகளை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணும், இன்னொருத்தர் அவஸ்தையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி வழி சொல்லணும். அது கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம். ஏன்னா கணவனும் வந்து மிதுன ராசி இருக்காங்க, மனைவியும் மிதுன ராசி இருக்காங்க. மனைவி மிதுன ராசியில் இருக்கும்போது கணவன் அதுக்கான ஒரு சிந்தனையை அவருக்கு வேண்டிய அனுகூலத்தை தரணும். அதேமாதிரி மனைவி வந்து கணவனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த சிந்தனையை தரணும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் சூழல். இந்த மாதிரி இருக்கும்போது நல்ல நிலையில் உங்களுக்கு அதுக்கு ஆற்றல் பேராற்றல் கிடைக்கும். இது ஒரு பக்கம். இதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும்? மிதுன ராசி என்பர்கள் பொதுவாக நாம் வந்து இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தால் பொருள் ஈட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும் பொழுது அதை சரியான முறையில் நம்ம முதலீடு பண்ணணும் இல்லையா? அதை சரியான முறையில் முதலீடு பண்ணுவதற்கு அனுகூலமான ஒரு காலமாயுது அப்படின்னு நம்ம கேட்போம். அனுகூலமான காலம் அதுதான் நம்ம மிதுன ராசிக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. இது மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் எங்கே பார்க்குறாருன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய ஐந்தாம் வீட்டை மிதுனத்தில் இருந்து ஐந்தாம் வீடுங்கிறது வந்து துலாம், துலாத்தை பார்க்குறாரு. இப்போ துலாத்தை பார்க்கும்போது ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், அதுக்கடுத்து என்னோட மகப்பேறு. அப்போ குழந்தை பாக்கியம் மிதுன ராசிக்கு தாராளமாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது ஒரு பக்கம். நீண்ட நாளாக நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நமக்கு வந்து கொஞ்சம் திருமணம் தடைப்பட்டது, திருமணம் தடைப்பட்டது மட்டும் இல்லாமல் மகப்பேறு குழந்தை பெறுவதும் தடைப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுமாதிரி திருமண வைபவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு அனுகூலத்தை தர்றதாக இருக்குது. அப்போ வியாபாரியாக இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் அனுகூலமாக இருக்கணும். நிறைய இப்போ வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க, அதுக்கு அடுத்தது நிறைய தொழில், இன்னும் சொல்லப்போனால் கனரக வாகனங்கள் வைத்திருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏன்னா சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கார். பத்தில் இருக்கிறவர் கண்டிப்பாக கனரகத்தை உருவாக்கக்கூடியவர். அவர் எங்கே எல்லாம் பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஏழாம் வீடை பார்க்குறாரு, அதாவது தனுசை. சனி பகவானும் தனுசை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகிடுன்னா மனைவி, மனைவி சார்ந்த உறவுகள், வருமானங்கள் பெருக்கல், கூட்டு தொழில் பெருக்கல், கூட்டு தொழில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துறது. இதே மாதிரியான தொழிலை கண்டிப்பாக ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில், ரெண்டு தொழிலுக்கு மூணு தொழிலுங்கிற தொழிலோட அபிவிருத்திகளை இன்னும் சொல்ல மல்டி டைமென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தொழிலை நம்ம வந்து கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் இருக்கக்கூடிய பொருள் முன்னேற்றங்கள் நமக்கு வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். இதற்கான அனுகூலமான டைம் இந்த குரு பகவான் தருவார். ஏன்னா சரீரத்தில் நமக்கு அதிகமான டென்ஷன், அதிகமான ஒர்க்லோடு கொடுக்கணும்னா ஒரே இடத்துல இருந்து ஒரு வேலை செய்யும்போது ஒர்க்லோடு கொடுக்காது.
பல சிந்தனையில் இருக்கும்போது, பல வேலையில் நம்ம ஈடுபடும் போது தான் அதுக்கான சிந்தனையிலேருந்து நமக்கு மாறுபடும் பொழுது நமக்கு ஒர்க்லோட் அதிகமாக இருந்து ரெண்டு மூணு தொழில் நாலஞ்சு தொழில் பண்ணும்பொழுது அதுலேருந்து இருக்கக்கூடிய வருமானங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வருமானங்கள் நம்மளுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி காட்டும். அதிகப்படுத்தி காட்டும் போது இந்த இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை உடல் சாரும். அந்த உடல் அதிகமான வேலையை பார்க்கும். உடல் அதிகமான வேலையை பார்க்கறதுனால மட்டும்தான் பொருள் அதிகமாக வரும். யாருக்கு நிறைய பொருள் சேருதுன்னா நிறைய தொழில் பண்ணுறது தான் பொருள் சேரும். ஒரு தொழில் பண்ணிட்டு பொருள் சேர்றதுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் ஒர்க் பண்ணுற அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் நிறையா இருக்கும். அது ஒரு தொழிலாக இருக்கலாம், நாலு தொழிலாக இருக்கலாம். ஆனால் அவர் அதிகமாக ஒர்க் பண்ணுவார். ஒர்க் பண்ணுறதுனால அதுக்கான எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து தான் ஆகணும், அது வரும். இதுதானே நம்ம எதிர்பார்க்குறோம். வேற நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம்? இதை விட வேற என்ன வேணும்? ஒரு பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சி நமக்கு நல்ல பலனே கிடைக்கணும். நல்ல பலன் கிடைக்குமா? கிடைக்கிற மாதிரி சொல்கிறாரா ஜோசியர் அப்படிங்கிறது தான் எல் சர்வராசியும். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் சர்வ ஜனங்களும் மிதுன ராசியில் இருக்கிறவங்க எதிர்பார்க்குறீங்க. சர்வராசினா பன்னிரெண்டு ராசியுமே எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னாலும் இது மிதுனத்துக்கு சொல்லக்கூடிய காரணங்கிறதுனால மிதுனத்தில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்களுமே இதான் எதிர்பார்க்குறீங்க. அதைத்தான் சொல்கிறோம். இது கண்டிப்பாக உறுதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருள் மாற்றம், பொருள் முன்னேற்றம் வரும்பொழுது நீங்கள் நிறைய மல்டி டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மல்டி பிஸ்னஸ், மல்டி வேவில் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உருவானால் அது உங்களுக்கு பலனை தரும். அதற்கு நிறைய சிந்தனைகள் இருக்குது. அதுக்கு நிறைய வழியை நீங்கள் தேடுவீர்கள். அந்த வழி உங்களுக்கு பயனுள்ளதாக, பலனுள்ளதாக இருக்கும். ஆக அதுக்கான ஒரு மனோநிலையை நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திப்பீங்க. உங்களுக்கு அதுக்கான நண்பர்கள் வட்டம் உங்களை உங்களுக்கு உங்களோட இருக்கும். அந்த நண்பர்கள் வட்டம், அந்த தொழில் வட்டம், தொழில் சார்ந்த மக்களாக இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து செய்யும் பொழுது அந்த வணிகங்கள் உங்களுக்கு உயர்ந்த நிலையை தரும். அதற்கான சிந்தனையை உங்களுக்கு உங்களுடைய புத்தியில் கொடுக்கும். அந்த கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பேராற்றலை கொடுக்கும், பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும், மகிழ்ச்சியோட சேர்ந்த பொருள் பெருக்கத்தையும் கொடுக்கும். ஆகல இதெல்லாம் நீங்கள் அவசியம் செய்வீங்க, செய்கிறீங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், மாற்றமே கிடையாது. நான் முதலே சொல்லிட்டேன், கணவன் மனைவிங்கிறது ஒற்றுமையில் இருக்கக்கூடிய இதில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஒருத்தர ஒருத்தரை விட்டு கொடுக்கக்கூடிய, ஒருத்தர ஒருத்தரை புரிஞ்சு நல்லா நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அதுக்கடுத்து குழந்தைங்கிறதுக்கான சூழல், திருமணம் தடைப்பட்டவர்கள் திருமணம் நடக்கிறது, கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கான கல்வியை உயர்த்தி காட்டுவது. இதற்கான கல்வி நிலைங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கிறார் புதன் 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 வந்து கல்வி கடவுள், அதனால் அங்கே இருக்கிறாரு. கல்வி மாணவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ஆக இந்த ஒரு வருஷம் அவங்க நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இந்த க மாண மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக நீங்கள் அதை பெறுவீர்கள். அதுமாரி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்களுக்கான முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு அமையுது. வேற என்ன சார் வேணும்? அப்போ வியாபாரிக்கு சிறப்பான ஒரு பலனை தரும், நல்ல சிந்தனை இருக்கும். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கொடுக்கும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றம் கொடுக்கும், நிறைய மாற்றம் கொடுக்கும். நிறைய பின்னடைவுகள்லாம் அவங்க வந்து சந்தித்து அதுலேருந்து இருக்கக்கூடிய அதாவது வீறிட்டு எழுதக்கூடிய வாய்ப்புகள், அந்த இதுலேருந்து அதில் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க ஏற்படும். விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விவசாயங்கள் இருக்கணும், கொஞ்சம் வந்து கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதெல்லாம் மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலனை தரும் அப்படிங்கிறத சொல்லி, அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த ஆலயத்தில் குரு பகவான் இருந்தாலும் அந்த ஆலயத்தில் குரு பகவானை வழிபடுவது மிகச் சிறப்பான. குரு பயிற்சி அன்றாவது உங்கள் வழிபடக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சிறப்பானது. அப்படி வழிபடக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியே எங்காவது க்ஷேத்திர ஆலயங்கள், குறிப்பாக குரு பகவான் க்ஷேத்திரம் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் போனாலும் சரி அல்லது தென்குடி திட்டை போனாலும் இப்படி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்ததுன்னா அவங்கவுங்களுக்கு பிடித்த எந்த குரு பகவான் கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி எடுக்கக்கூடிய அந்த மிதுன ராசிக்கு எந்த காலகட்டத்தில் உங்களால் போக முடியும் அந்த காலத்தில் போயிட்டு வாங்க. எல்லா விதமான சுகங்களையும் பெறுவீர்கள். எம்பெருமான் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி குரு பயிற்சி வாழ்த்துக்களை சொல்லுவோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.